உங்க வாழ்க்கையில நீங்க வாழ்ந்திருக்கணும்னா பணத்துக்கு பின்னாடி போக கூடாது, ஜனங்களை சம்பாதிக்கணும். நிறைய பேரு ஜனங்களை பயன்படுத்தி பணத்தை சம்பாதிக்க பார்ப்பாங்க. ஆனா வேதம் சொல்லுது, உலக பொருட்களை செலவு பண்ணி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்து. இப்போ ஒரு கிங்ஸ் டீல் பேசுறாங்க, பொருளை எப்ப வேணா சம்பாதிச்சுக்கலாம், ஆனா பீப்புள் தான் ரொம்ப முக்கியம்ன்ற. அப்ப அவங்க ஆபிரகாம்கிட்ட கேட்கறது என்னன்னா, ஜனங்களெல்லாம் எங்கையில கொடுத்துரு. ஆபிரகாமுக்கு ஒரு யோசனை வருது, நோ நோ நோ, என்ன பெரிய ஆளாக்குனது கர்த்தரா தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். கூட இருந்த லோத்துக்கு இந்த ஆசீர்வாதம் தொற்றிவிட்டது, இருவரும் சேர்ந்து இருக்க கூடாதபடி பெருகிவிட்டார்கள். நான் கேட்கிறேன், இதுக்கு முன்னாடி சேர்ந்தா இருந்தாங்க, அப்ப நடக்கலையே. அப்ப சீக்ரெட் என்னன்னா பிளெஸிங் ஆஃப் காட். இதுவரை நீ சொந்த ஊர்ல இருக்கிறப்ப நடக்காதது இப்ப வெளியூர்ல நடக்குது. காரணம் என்னன்னா ஆசீர்வாதத்தோடு வெளியே வந்திருக்கிறாய். ஆசீர்வாதத்தில் நடக்குது. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் பிரியிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரியும் போது என்ன ஆகுதுன்னா, லோத்து ஒரு இடத்துல போய் இருக்கிறார். லோத்து ஒரு இடத்துல போய் இருக்கும்போது ஆபிரகாமுக்கு ஒரு மெசேஜ் வருது, சில ராஜாக்கள் வந்து யுத்தம் பண்ணி எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, கூட்டிட்டு போயிட்டாங்க, சிறை பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்ற செய்தி வந்தோடனே ஆபிரகாம் தன்னுடைய ஆட்களை எல்லாம், தன்னிடத்தில் பயிற்சி எடுத்த ஆட்களை எல்லாம் கூட்டிட்டு போய் யாரோட யுத்தம் பண்றாங்க. ஆபிரகாமை நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா மாத்திரம் தான் பாக்குறோம், பட் பிசிக்கலாவும் மேன் பவர்லயும் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்கிறார். எப்படின்னா கிங்ஸ் அப்போஸ் பண்ணி ஜெயிக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்திருக்கிறாங்க. நீதிமானுடைய சந்ததி பூமியிலே பலத்திருக்கும். Be strong, be strong. நம்ம அந்த அளவுக்கு கூட்டிட்டு போய் ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு போய் 2-3 ராஜாக்களோட யுத்தம் பண்ணி மீட்டு எடுத்துட்டு வராங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஹிஸ்டரியை சொல்றேன், இந்த ஸ்டோரியில இருந்து இன்னைக்கு இந்த ட்ரீமிங் வித் காடை தான் அவங்களோட பேசணும்னு விரும்புறேன். கர்த்தர் எப்படி ஒரு மனுஷனை கற்பனை செய்ய விரும்புறாருன்றதை சொல்றேன். அவங்கள விடுதலையாக்கி கூட்டிட்டு வரும்போது ராஜாக்கள் ஆபிரகாம்கிட்ட ஒரு டீல் பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, பொருட்களை எல்லாம் நீ எடுத்துக்கோ, பீப்புள் எல்லாம் என்கிட்ட. கிங்ஸ் மைண்ட் செட் இப்படிதான் இருக்கணும். Don't go after money, go after people. உங்க வாழ்க்கையில நீங்க வாழ்ந்திருக்கணும்னா பணத்துக்கு பின்னாடி போக கூடாது, ஜனங்களை சம்பாதிக்கணும். You need people, value people than money. நிறைய பேரு ஜனங்களை பயன்படுத்தி பணத்தை சம்பாதிக்க பார்ப்பாங்க. ஆனா வேதம் சொல்லுது, உலக பொருட்களை செலவு பண்ணி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்து. Earn people. இப்போ ஒரு கிங்ஸ் டீல் பேசுறாங்க, பொருளை எப்ப வேணா சம்பாதிச்சுக்கலாம், ஆனா பீப்புள் தான் ரொம்ப முக்கியம்ன்றார். அப்ப அவங்க ஆபிரகாம்கிட்ட கேட்கறது என்னன்னா, எல்லாருடைய பொருளையும் நீ எடுத்துட்டு போயிரு, ஜனங்களெல்லாம் எங்கையில கொடுத்துரு. ஆபிரகாமுக்கு ஒரு யோசனை வருது, நோ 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 நோ, இவன்ட்ட வாங்கினோம்னா என்கிட்ட இருக்கிற என்ன ஆசீர்வாதம் வந்தாலும் பேர் யாருக்கு போயிடும்? அவனுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்துருச்சுங்க, ஒரு நாள் ராஜாக்கள்லாம் கொடுத்துட்டு போனாங்க, அதுல இருந்து இவன் பெரிய ஆள் ஆயிட்டான்னு உலகம் பேசக்கூடாது. என்ன பெரிய ஆளாக்குனது கர்த்தரா தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். அவர் தான் என்ன உயர்த்துறவரா இருக்கணும். பணமோ மனிதனோ பதவியோ என்னை உயர்த்தினதா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆபிரகாம் ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்துல உன்னதமான தேவனுக்கு முன்பாக தன் கரங்களை உயர்த்தி சொல்றாரு, உன்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன கயிறை கூட நான் எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன்.
நான் எடுக்க மாட்டேன். என்ன ஐஸ்வர்யவான் ஆக்குனன்ற பேர் உனக்கு வரக்கூடாது, அது என்னைக்கும் கர்த்தருக்கு தான். நான் கர்த்தரால் உயர்த்தப்பட்டவனாகத்தான் இருக்க விரும்புகிறேன். இது நடந்துருச்சு. இப்போ கர்த்தர் பேசுறார். 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
பயப்படாத பயப்படாதன்றாரு ஆண்டவர். ஏன்னா என்னதான் வெளியே ஸ்ட்ராங்கா சொன்னாலும் உள்ள ஒரு சின்ன பயம். ஏன்னா ராஜாக்களை எதுக்குற என்னைக்காவது போட்டு தள்ளிட்டாங்கன்னா என்ன பண்றது? ராஜா கேட்கிற டீலுக்கு நம்ம நோ சொல்றோமே, ஏன்னா they are in power, என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லும்போது கர்த்தர் சொல்றாரு, பயப்படாத, I will be your ஷீல்டுங்கிறார். நான் உன் கேடகம். அப்படின்னா என்னை தாண்டி தான் உன் மேல ஒருத்தன் கையை வைக்கணும். கேடகம் என்பது ஒருவனை மறைக்கிற கேடகம், முன்னாடி நிற்கும். கர்த்தர் சொல்றாரு, I will stand before you. பயப்படாத, நான் உனக்கு கேடகம் மாத்திரம் இல்ல, எல்லாம் இழந்துட்டனே, நீ ஒரு நாளும் ச்சே அன்னைக்கு அவன் ஆஃபர் கொடுக்கும் போதே வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு உன்னை நான் யோசிக்க விட மாட்டேன். ஆசீர்வாதத்தை கொடுக்கல, நானே உன் பலனாய் இருப்பேன் ஆண்டவர் சொல்றார். ஆபிரகாம் சொல்றாரு, I will be your shield and your great reward. உனக்கு மகா பெரிய பலனுமா இருப்பேன். See, இது ஒரு பிக் பிளெஸிங். ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொல்ல, நானே உனக்கு ஆசீர்வாதமா இருப்பேன். இப்படி சொன்னதுக்கு அப்புறம் ஆபிரகாமுக்கு மனசு கேட்கல. மனசுல இருந்த ஒரு விஷயத்தை கேட்டார். அவர் என்ன கேட்டார்னா, ஆண்டவரே எனக்கு எல்லாமே இருக்கு, என்கிட்ட இல்லைன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்ப எனக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? I don't have baby. நீங்க வாக்கு கொடுத்தீங்களே, நீங்க வாக்கு கொடுத்தீங்க, நீங்க சொன்ன வார்த்தையை நான் பிடிச்சிருக்கிறேன். I have the promise. எனக்கு வாக்குத்தத்தம் இருக்கு, தீர்க்க தரிசனம் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் எங்க அப்படின்ற ஒரு கேள்வியை யார்கிட்டயே கேட்டார்னா ஆண்டவர்கிட்டே கேட்டார். இப்ப என்ன கேட்டா, இப்ப ஆண்டவர் அங்க என்ன பண்ணிருக்கணும்னா உடனடியா அவனுக்கு குழந்தை கொடுத்துருக்கணும். ஆனா ஆண்டவர் குழந்தை கொடுக்கல, ஒரு கனவை கொடுக்கிறார். கனவுனா எண்ணத்திற்குள் நுழைகிறார். ஆமென்.